அன்பு Truegold நேயர்களே, வழக்கம் போல் நம்ம live start together try பண்ணேன், லிங்க் ஷேர் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணேன், அது வேலைக்கு ஆகலை. எல்லாமே எல்லா சைட்லேயும் போய் போய் பிளாக் அடிச்சு வச்சுட்டாங்க. எங்கேயும் போகிறதுக்கு இல்லாத பண்ணி வச்சுருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக வேலை பார்க்குறாங்க ஒய்டியில். ஏன்னா ஒய்டியில் இருக்கிறவங்க கூட நம்ம வந்து ஷேர் பண்ணி ஒரு சேனல் கூட இன்னொரு சேனல் தொடர்பு பண்ணி லைவ் போடக்கூடாதுங்கிற முடிவில் இருக்காங்க. நல்ல அவங்க வந்து பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. சொல்கிறதே. வாங்க, வணக்கம். ரெண்டு பேரும் லைக்கை போட்டு கமெண்ட் போடுங்கோ. 3 பேர். வணக்கம் நண்பர்களே. டுகெதர் லைவ் ட்ரேட் பண்ண வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. யாருக்கும் லிங்க் ஷேர் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இல்லை. கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுத்துட்டு இருந்தா அதையும் ஹைட் பண்ணான். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு லிங்கை போய் ஷேர் பண்ணி நம்மளுடைய இதுலேயே கமெண்ட் பாக்ஸ்லேயே போடுற மாதிரி முயற்சிகள் பண்ணி நம்ம நண்பர்கள் பண்ணோம். ஆனால் அதையும் இன்னைக்கு வந்து பிளாக் அடிச்சுட்டான். அங்கேயும் போய் நம்ம கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் ஆகாத மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சுற்றி சுற்றி வேலையை அடைச்சு எல்லா பக்கமும் நம்ம எங்கேயும் போகிறதுக்குள்ள அது பண்ணியாச்சு. அதை தாண்டி நம்ம டுகெதர் எப்படி போடுறோம் அப்படின்னா வாட்ஸ்அப் நண்பர்களிடம் மட்டுமே பண்ண முடியும். அதர் இதில் இருக்கிறவங்களோட பண்ணலாம். மற்ற ஏதோ ஒரு ப்ரைவேட் நபர்களோட ஷேர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வேற ஊடகத்தில் இருக்கிறவங்க கூட பண்ணலாம். ஒய்டிக்குள்ளே இருக்கிறவங்க உள்ளே வரக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் ஒய்டி வந்து எல்லா பக்கம் சுற்றி சுற்றி வேலையை அடிச்சிட்டான். எங்கே போனாலும் அணக்கட்டுறானே அப்படின்ற மாதிரி. ஹலோ, வாங்க, வணக்கம். என்ன தலைப்பு வச்சோம், நமக்கே மறந்து போச்சே. தலைப்பை பார்க்க முடியுமா? ஆட் கெஸ்ட் சேர், சேரை போட்டு உட்காந்து இருக்க முடியும். கிரியேட் போஸ்ட் இருக்குது, பட் ஒர்க் ஆகுதுல.
நியர்பை ஷேரில் கூட அனுப்பலாம். லிங்க்கு காப்பி பண்ணி வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாவில், மெயிலில், ப்ளூடூத் வழியாக, மெசேஜில் இப்படியெல்லாம் அனுப்பிச்சுக்கலாம். ஆனால் இந்த போஸ்ட்டு நம்ம பண்ண முடியாது. அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ லைவ் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணுவோம்ல, கமெண்ட் பாக்ஸ் இதெல்லாம், அதெல்லாம் காணோம். என்னையா கொடுமையா இருக்குதே. ஐயோ, மெசேஜ் லைவ் சேட்டு இந்த மாதிரி பண்ணுவோம்ல, அதுவும் போச்சு. அப்டேட்டுங்கிற பேரில் எதையோ பண்ணிட்டு இருக்கிறான். ஐடி இருக்கிறதையும் புடிங்கிட்டு விட்டான். ரைட்டு, வாங்க வணக்கம். கேக்குதா? மைக்காவது விட்டு வச்சுக்கிறானா, அதையும் பிடிங்கிட்டானா? அடா பாவி பசங்களா. வணக்கம் நண்பர்களே, உங்களோட நான், என்னோடு நீங்கள் பேசுவோம். வாங்க, உங்களோட கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுங்க. Welcome my live. வந்து கமெண்ட்ஸ் என்னென்ன பதிவு பண்ணுறது, நீங்கள் என்னத்தை செஞ்சிட்டு இருக்கிறீங்க, என்ன பண்ண போறீங்க கேட்குறீங்களா? வாங்க வந்து கமெண்ட்ஸில் கேளுங்க. உங்களுக்கு என்ன டவுட், எதை பற்றி பேசணும்? என்னையா ஒட்டுமொத்தமாக 12 பேர் அவுட் ஆகிறீங்க, இப்படி போனால் எப்படி? ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இல்லை. கமெண்ட் வந்தால் பார்த்துக்க வேண்டியதா, இல்லைன்னா போக வேண்டியதான். நரி ஊழைய விட்டுருச்சு. இப்படி ஒரு ஆப்ஷனை நான் பார்த்ததே இல்லை. நார்மல் லைவ் போட்டிருந்தா வருமோ? வேற டுகெதர் போட்டு தான் போயிட்டுதோ. கோவிந்தா கோவிந்தா, பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம். வாங்க நண்பர்களே, அன்பு வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் கிடுகிடுன்னு வந்துட்டு இருக்குது. அதுக்கான அறிவிப்புகள் பலமாக எல்லா கட்சிகளும் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான வேலைகள் மும்முரமாக நடந்துட்டு இருக்குது. அது ஒரு பக்கம் போயிட்டே இருக்கட்டும். எல்லாம் ஜாக்கிரதையாக உஷாராக இருந்துச்சுங்க.
பல கவர்ச்சிகள் வரக்கூடும். ஏதோ வாரதை வாங்கிட்டு போங்க, வேற ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இப்படித்தான் இருக்குது. நானும் வந்து எத்தனையோ பார்த்தாச்சு. இதெல்லாம் வாங்குறது சரியா முறையா அவனை தூண்டுற மாதிரி ஆகுது, அப்படியெல்லாம் பார்த்தாச்சு. இருந்தாலும் ஒன்றும் ஒருத்தர் ரெண்டு பேர் நம்ம இருக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. சரி, அது போட்டோம். வாங்க, வணக்கம். இன்னைக்கு நாள் எப்படி போச்சு? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? உங்க ஊர்ல என்ன விசேஷம்? மழை மாறி பெய்ததா பெய்யலையா? டெல்டா மாவட்டங்கள்ல நல்ல மழை அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்புகள் பார்த்தோம். தென் மாவட்டங்களில் வறட்சி நீடிக்கும் என்ற செய்திகளையும் பார்த்தோம். 23ஆம் தேதி வரை ஏதோ மழை அங்கங்கே இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வந்தால் வரட்டும், வராட்டி போகட்டும், என்ன செய்வது? பங்குனியில மழை பெய்யறது அவ்வளவு சிறப்பு இல்லை. சித்திரை மாசம் நல்ல மழை பெஞ்சுன்னா தான் இங்க நாடு செழிக்கும். மாரி மழை பெய்யோனு மக்க பஞ்ச தீர, கோட மழை பெய்யோனு குறைகள் எல்லாம் தீர. ஹலோ நண்பர்களே, வாங்க, வணக்கம். பக்கம் வந்தாலே குமரிச்சிட்டு. ஹலோ நண்பர்களே, என்னாச்சு? ஒரு கமெண்ட் கூட போடுறதுக்கு ஆள் இல்லையா? சொல்லுங்க. நல்ல வேலைக்கு லைட் ஆன் ஆகுது, மைக் மியூட் ஆகுது, அது மட்டும் நடக்குதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஒருவேளை உங்களுக்கும் கமெண்ட் பாக்ஸ் இல்லையோ? இங்க எனக்கு வந்து லைவ் சேட்டு இதெல்லாம் ரெஃபர்ஸ் பண்றதுக்கெல்லாம் ஆப்ஷனே இல்லை. உங்க கமெண்ட் வந்தா மட்டும்தான் உண்டு, வரலன்னா ஒன்றும் செய்வதற்கில்லை. சொல்லிவிட்டேன், சொல்லிவிட்டேன். யார் வந்திருக்கீங்க? இவ்வளவு நேரம் நம்ம நண்பர்களை யாராவது ஒருத்தர் வந்து கமெண்ட் போடாம இருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லையே, வந்திருப்பாங்களே.
சரி, நம்ம தலைப்பையாவது ஞாபகப்படுத்துங்க, மறந்து போச்சு. <laughs> நம்ம என்ன தலைப்பு வச்சோம் ஞாபகப்படுத்துறீங்களா? கமெண்ட்ஸ் போட்டு எனக்கு வரலையா? அல்லது நீங்கள் கமெண்ட்ஸ் எதுவும் போடலையா? உங்களுக்கே கமெண்ட்ஸ் போடுறது கமெண்ட் பாக்ஸே இல்லையா? என்னன்னு சொல்லுங்க. இங்கே எந்த ஒரு ஆப்ஷனும் இல்லை எனக்கு. ஒருவேளை வாட்ஸ்அப்பில் நம்ம இருக்கிற நண்பர்களாக இருந்தால் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்க, என்ன நடக்குது, பேசுறது கேட்குதா கேட்கலையா, உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ் இருக்குதா இல்லையா, நீங்கள் கமெண்ட் போட்டிருக்கிறாங்க இங்கே உள்ள வரலையா? ஐயா 2 லைக் இருக்கே, அப்போ கமெண்ட் கண்டிப்பாக போட்டிருப்பாங்களே. ஓ, அப்போ இன்னைக்கு ஊற்றிக்கிச்சு. 2 லைக் இருக்குன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு கமெண்ட்டாவது போட்டிருப்பாங்க. ஆனால் கமெண்ட்ஸ் எதுவும் உள்ளே வரலன்னா அது அப்படியே எங்கேயோ தேங்கி போய் நிற்கிது. அதை ரெஃபர்ஸ் பண்ணி உள்ளதாளருக்கு எங்கிட்ட ஆப்ஷன்ஸ் இல்லை. கட் பண்ணிடவா? லைன் வரலைன்னா அப்ரூவ்டாக கட் பண்ணுறா டேய் அப்படிங்கிறீங்களா? ஆசை ஒரு வகை வாழ்வில் ஒரு சுவை கொண்டாடலாம். முத்துரலும் போலே சுத்தி வரும் பெண்கள். ஒரு வகை கொண்டாடலாம். சரிங்க, நீங்கள் கமெண்ட்ஸ் அநேகமாக யாரோ வந்து போட்டுக்கிறீங்க, எனக்கு வந்து ஷோ ஆகலை. அதனால இந்த மெசேஜை நான் இந்த இதை லைவை நான் கட் பண்ணுறேன். திரும்ப நான் நார்மல் லைவ்ல வரேன். Bye bye, thank you so much, bye. போட்டிருப்பீங்க நம்பிக்கையோட, ஓகேவா? திரும்ப வாங்க.